உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் இனிய நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதாவது நான் இருக்கிறது சிவகாசி, பட்டாசு நகரில் நான் இருந்தாலும் உலகெங்கும் பட்டாசு எப்படி பறந்து வருதோ அதே மாதிரி நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு தருவதற்கு இந்த Spiritual Talks Tamil ரொம்ப ரொம்ப உதவுதுங்க. ஏன்னா மூலையில் உட்காந்து பேசுகிறவங்களுக்கு எங்கேயும் எதிர்படாது, ஆனால் திரையில் உட்காந்து பேசுகிறவங்க பேச்சு எப்பவுமே எடுபடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கேற்றவாறே இந்த நல்ல காலம் நிகழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதை மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறது உண்மை. தொடர்ந்து பாருங்கள். நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஜோதிடர்களும் என்னை போன்ற ஒவ்வொரு ஜோதிடர்களும் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். பார்க்க நீங்கள் தயாராக இருந்தால் மாற்றம் உறுதியாக உண்டு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 2025 மிகப்பெரிய ராஜ கிரகமான சனி பகவான். சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறாருங்கிறது இப்போ நீங்கள் ஏகப்பட்ட வீடியோ. கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி ஏற்படுறது மார்ச் 29ஆக இருந்தாலும், ஆனால் சனி பெயர்ச்சி வீடியோ ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. டெலிவரி முன்னாடிலாம் 10 மாதத்துக்கு அப்புறம் தான் டெலிவரி. இப்போ அப்படி கிடையாது, 7 மாதத்துக்கு முன்னாடியே டெலிவரி பண்ணி ஆல்ரெடி மக்கள் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதுலேயுமே ஒரு புதுமை. சனி பகவானுடைய விஷயங்கள்ல நிறைய விதமான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள், சொல்லப்படாத விஷயம், ரகசியங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த ரகசியங்களில் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கவும் செய்வார், தடுக்கவும் செய்வாருங்கிறது நேச்சுரல். அப்போ தடுக்கிறதுலேருந்து உங்களை பாதுகாத்து நீங்கள் எப்படி வெற்றி பெற முடியும், உங்களுடைய எதிர்காலத்தில் நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க என்ன வழிமுறைகள் இருக்குது, என்ன பரிகார முறைகள்லாம் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். சனி பகவான்னா யார், சனி பகவானுடைய செயல்பாடுகள் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்ல நான் தயாராக இருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலனையும் முழுமையாக பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற அன்புடன் அழைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு கொட்டி கொடுக்கும் சனி பகவான் அள்ளி கொடுக்க போறாரா கிள்ளி கொடுக்க போறாரா அப்படின்னு பார்க்கமா பார்த்துருவோமே. அதாவது சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரொம்ப பிடித்தமானவர். ரிஷபராசிக்கும் ரிஷபராசி அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கும் சனி பகவானுக்கும் எப்பயுமே ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்றேன்னா, நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. ரிஷபராசிக்காரங்களும் மகர ராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்களும் ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க, ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க. 80% மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து ரிஷபராசிக்கும் மகர ராசி கும்பராசிக்கும் அதிகமாக இருக்கும். இதில் மகர ராசி உங்க கூட காதலில் அப்படியே இணையக்கூடிய ஒரு அமைப்பில் செயல்படுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சியார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசிக்கு வராரு. அப்போ மீன ராசிக்கு சனி பகவான் வருவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் கொட்டி கொடுக்க போகிறார், வெற்றி கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து இவ்வளவு நாட்களாக தொழில் எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தும் தொழிலில் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இல்லை, தொழிலை விட்டுட்டு போயிடலாமா தொழிலை நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கவலையுடன் நகர்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நீ பண்ணு, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கேன்னு சொல்லி சனி பகவான் உணர்த்த போகிறார். 11ஆம் இடத்துல சனி பகவான் ரிஷபராசிக்கு மட்டும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை செய்வார், மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பார், எதிர்பார்த்த லாபத்தை கொடுப்பார், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலமாக முன்னேற்றத்தை கொடுப்பார். இவ்வளோ கொடுக்குற சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தையே கொடுத்துட போறாரு. எதுக்கு கவலை பண்ணணும்? கவனமான விஷயங்களை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா கவலை இல்லாமல் ஹாப்பியாக ஐ ஆம் வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இந்த 2.5 வருஷத்தில் வீடு மனை கட்டணும்னு முயற்சி எடுத்து பாதி பேருக்கு நின்றுருக்கும். வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தேங்க, பாதியோடு நின்றுச்சு, பேஸ் மட்டும் போட்டேன், இல்லை இடம் வாங்கி இடம் மட்டும்தான் வாங்கினேன், அதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்களுக்கு கட்டாயமாக கொட்டி கொடுக்கும் சனி பகவான் மூலமாக புதிய வீடு மனை கட்டுவதற்கான அமைப்பை சனி பகவான் கொடுக்க போறார். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனையை குறைக்க போறாரு. தாயாருக்கும் உங்களுக்குள்ள உறவுல சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுத்து அம்மாவும் நீங்களும் உண்மையான பாசத்துடன் மறுபடியும் செயல்படுவதற்கான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை தரப்போறார். சனி பகவானுடைய மிகப்பெரிய இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகம் அப்படிங்கிறது இந்த வட்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சந்தோஷம்னா என்ன? ஏற்கனவே கேது எங்களை 1.5 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியே நாங்கள் எதை என்ன சொல்றோம்னா, ஒரு மனசு தான் அப்படியே அலைபாய்ஞ்சு அழுத்தத்திலேயே பைத்தியக்காரனாக சுற்றிக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருக்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கியா, நான் அந்த அளவுக்கு ஒரு மனம் பேதலிச்சு சுற்றுறேன் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மன சந்தோஷத்தோடு இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை சனி பகவான் கொடுக்க போகிறார். இன்னொரு மிகப்பெரிய தாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில் கணவன் மனைவி ஒற்றுமை 2.5 வருஷமாக கிடையவே கிடையாது. 70% இல்லை, 30% இருக்குது அப்படின்னா அவங்க சுய ஜாதகம் வலிமையாக இருக்கும். இல்லைன்னு என்னென்னா ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, இவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க, அவங்க ஒரு ரூமில் இருப்பாங்க. இல்லை ஒரே பெட்டில் இருப்பாங்க, இவங்க அங்கிட்டு திரும்பி இருப்பாங்க, இவங்க இங்கிட்டு திரும்பி இருப்பாங்க, பேசக்கூட மாட்டாங்க. சாப்பாடு எடுத்து வைக்க சாப்பிடு சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது, வீட்டுக்குள்ளே கூட எனக்கு நிம்மதி இல்லையா, வெளியே தான் மதிக்க மாட்டேங்காங்க, வீட்லேயுமா இப்படி அப்படிலாம் வருத்தப்பட்டிருக்கலாம். சில பேருக்கு கொஞ்சம் ஓவர் டாக்காக போய் கணவன் மனைவி விஷயங்களில் சட்டப்படி விவாகரத்து பெற்றலாம், இல்லை பெரிய ஆள்களை வச்சு பேசி முடிச்சிடலாங்கிற சூழ்நிலைலாம் கடந்த 2.5 வருஷமாக நடந்திருக்கலாம் மேபி. ஸோ அப்படி நடந்தது, எனக்கு என்னுடைய கணவன் என் கூட சேரணும், என் மனைவி என் கூட சேரணும், நான் உண்மையிலேயே மனசார அவங்க மேலே அன்பு வச்சுருக்கேன்னு சொல்லி ஏங்குற நினைத்து கொண்டிருக்கிற அன்பான ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக அன்பான கணவன் மனைவி மீண்டும் இணைவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடுகளை சனி பகவான் கொடுக்கும். பணத்தட்டுப்பாடு இல்லைங்க. கொட்டி கொடுக்கும் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகமாக அடையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் சனி பகவான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு நிலைநிறுத்துறார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு நண்பர்களுக்காக நிறைய டயத்தை ஒதுக்கியிருப்பீங்க. நான் டைம் ஒதுக்கி டைம் ஒதுக்கி உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் உங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்குவீங்க, உங்களுடைய வேலைக்காக டைம் ஒதுக்குவீங்க, உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்காக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான இயக்கத்துக்காக நீங்கள் டைம் ஒதுக்க போகிறீங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நல்ல மகிழ்ச்சி இருக்குது, நல்ல சந்தோஷம் இருக்குது. நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மிகைப்படுத்தி காட்டிடக்கூடாது. பொறுமையாக உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். அதே போல் உங்களுடைய குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷபராசியில் யாரெல்லாம் காதல் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, நேர்மையான காதல் செய்கிறவர்களுக்கு அதிகமான பாதிப்பு கிடையாது. அதாவது தவறான முறையில் பெண்களை தன் வசப்படுத்தி அவங்கள வந்து ஆளுமை கொண்டு பணம் சம்பாதிக்கிறது, இல்லை தவறான முறையில் பயன்படுத்துகிற அத்தனை ரிஷபராசியில் உள்ள ஆண்களுக்கு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுத்துருவார். அதே போல் ஆண்கள்கிட்ட பணத்தை பறித்து நான் வந்து ஏமாற்றி காதலுங்கிற வலையில் ஏமாற்றி வாங்கிடுவேன் நினைக்கிற யாராவது ரிஷபராசிக்காரர்களில் பெண்கள் அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு சுட்டி காட்டி ஒரு தண்டனையை கொடுத்துருவார். கவனமாக இருங்க. காதலில் உண்மையாக இருக்கவங்களுக்கு, ரிஷபராசியில் காதலில் உண்மையாக இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. காதல் மூலமாக வெற்றிகள் உண்டு. காதலில் பொய்யான காதல் வைத்து கொண்டு யாரெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்க உறுதியாக ஒரு தண்டிக்கப்படக்கூடிய செயல்பாடில் சனி பகவான் கொடுத்துருவார். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, அதிர்ஷ்டத்தை நம்பி, அதாவது லாட்ரி அப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை நம்பி இயங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக இயங்குங்க. யாரையும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். பணம் முதலீடு அதிகமாக செஞ்சிட வேண்டாம். எந்த ஒரு விஷயம்னாலும் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு செய்யுங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா வெற்றி உண்டு.
ரிஷபராசிக்காரங்களில் கொட்டி கொடுக்கும் சனி பகவான் அள்ளி கொடுக்கும்போது வாங்கிக்கலாம். தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, ஒரு பாதுகாப்புக்கு உருவாக்குறதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும்? உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுங்க. முதல் விஷயம், உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுங்க. அதே போல் உங்கள் கூட வேலை பார்க்குற வயதானவங்க கல்யாணம் முடியாமல் இருக்காங்க அப்படின்னா, பெண்கள் யாராவது கல்யாணம் முடியாமல் இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் சகோதரியாக மதித்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்துறது, கல்யாணத்துக்கான விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கிறதுல உங்களுடைய உதவி கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உறுதியாக சனி பகவான் கொடுக்காரு. ஸோ வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிரதோஷமும் வருகின்ற நாளில் நீங்கள் சிவன் கோயிலில் போய் மனசார வழிபாடு செஞ்சு சனி பகவானையும் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா கொட்டி கொடுக்கும் சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக மகிழ்ச்சிகளை மட்டுமே அதிகமாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு மற்றும் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாரெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாரெல்லாம் ஷேர் பண்ணுறாங்களோ, கர்மாக்காரனான சனி பகவான் அதற்கான மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குவார் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் உங்களை அன்புடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.